மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி கணக்கு பாடத்தில் உள்ள ஒவ்வொரு தலைப்புக்குமான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களை தான் நம்ம தொடர்ந்து தனித்தனி வீடியோக்களில் பார்த்துக்கிட்டு வர்றோம். இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு கணக்கு வடிவியல் பாடத்திலிருந்து ஒரு 10 மாதிரி வினாக்களுக்கான விடை விளக்கங்களை பற்றி பார்க்கலாம். Welcome to Mani math board. 10 மாதிரி வினாக்களில் முதல் கேள்வி, கேள்வி எண் 101. ஒரு முக்கோணம் கொடுத்துருக்காங்க. ABC அப்படிங்கிற முக்கோணம். பாருங்கள், G என்பது முக்கோணம் ABCயின் நடுக்கோட்டு மையம். இதுதான் G. G நடுக்கோட்டு மையம் அப்படின்னு கணக்கிலேயே கொடுத்துட்டாங்க. நடுக்கோட்டு மையம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஒரு முக்கோணத்தின் உச்சி அதன் எதிர்ப்பக்கத்தின் மையம். மையம் அப்படின்னாவே இந்த எதிர்ப்பக்கத்தை சரிபாதியாக பிரிக்குது அப்படின்னு அர்த்தம். ஒரு முக்கோணத்தில் 3 நடுக்கோடுகள் வரைய முடியும். அந்த 3 நடுக்கோடுகளும் கண்டிப்பாக ஒரு புள்ளியில் தான் வெட்டிக்கும். அந்த ஒரு புள்ளி தான் நடுக்கோட்டு மையம். இப்போ இந்த முக்கோணத்தில் G அப்படிங்கிறது நடுக்கோட்டு மையம்னு சொல்லிட்டாங்க. இந்த நடுக்கோட்டு மையமானது ஒவ்வொரு இந்த நடுக்கோட்டையும் எந்த விகிதத்தில் பிரிக்கும்னா 2:1 அப்படிங்கிற விகிதத்தில் பிரிக்கும். இதனுடைய அளவு 2 பங்காகவும் இதனுடைய அளவு 1 பங்காகவும் இருக்கும். அதாவது உச்சிக்கு பக்கத்தில் இருக்கிற பாகம் 2 பங்கு, மற்றவை 1 பங்காக இருக்கும். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்கன்னா FG X plus 8. FGனா இந்த அளவு தான். இது வந்து X plus 8ன்னு கொடுத்துட்டாங்க. GA அதாவது இந்த அளவு, இது 6x minus 4 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இரண்டையும் நம்ம சமப்படுத்தணும். இது 2 பங்கு, இது 1 பங்கு. சமப்படுத்தணும்னா இந்த அளவை தான் நம்ம ரெண்டால் பெருக்கணும். ஸோ 2 பங்கு FG சமம் GA, அப்போ தான் சமப்படுத்த முடியும். ஒருவேளை இது நம்ம 8ன்னு எடுத்துக்கிட்டோம்னா இது 16ஆக இருக்கும். இப்போ எப்படி சமப்படுத்த முடியும்? இந்த அளவை நம்ம ரெண்டால் பெருக்குனா தான் 16 16ன்னு ஈக்குவலாக வரும். அதனால தான் நம்ம இந்த பக்கத்தை ரெண்டால் பெருக்கிக்கிறோம். 2 இன்ட்டு FGயோட அளவு x plus 8 சமம் GA, இதனுடைய அளவு 6x minus 4. இதை சமப்படுத்தினா எக்ஸோட வேல்யூ தெரிஞ்சிடும். இது பெருக்கல் இருக்குது. 2x 2 பெருக்கல் 8 16 சமம் 6x minus 4. X எல்லாம் ஒரு புறமாக கொண்டு போயிடலாம். இங்கே 6x இருக்குது, இங்கே 2x இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் 2x ஆயிரும். 6x minus 2x, இங்கே ஆல்ரெடி 16 இருக்குது. மைனஸ் 4 சமக்குறிக்கு இடதுபுறம் போனால் ப்ளஸ் 4 ஆயிரும். இப்போ 20 ஈக்குவல் டு 4x. இப்போ x மட்டும் வேணும்னா பெருக்கல் இருக்கிற 4 இந்த பக்கம் வரும்போது வகுத்தல் ஆயிரும். இப்போது x சமம் 5.
அதுதான் ஆன்சர். எக்ஸ் சமம் 5, ஆப்ஷன் 2. அடுத்த கேள்வி, செங்கோண முக்கோணத்தின் சுற்றுவட்ட மையமானது அம்முக்கோணத்தின் டேஸில் அமையும். உள்ள அமையுமா, வெளியே அமையுமா, அல்லது கர்ணத்தின் மையத்தில் அமையுமா, அல்லது செங்கோணத்தை ஏற்படுத்தும் முனையில் அமையுமா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். முதல்ல முக்கோணத்தின் சுற்றுவட்ட மையம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஒரு முக்கோணத்தின் மூன்று பக்கங்களின் மைய குத்துக்கோடுகளும் சந்திக்கும் புள்ளி அதன் சுற்றுவட்ட மையம் ஆகும். முக்கோணத்தில் மூன்று பக்கங்கள் இருக்கும். மையம் அப்படின்னா இதனுடைய சென்டர், அதிலிருந்து குத்துக்கோடு வரையணும். இதனுடைய மையம் அதிலிருந்து குத்துக்கோடு வரையணும். இதனுடைய மையம் அதிலிருந்து குத்துக்கோடு வரையணும். இப்போ இந்த மூன்று குத்துக்கோடுகளும் சந்திக்கும் புள்ளி நிச்சயமாக செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தின் மீது தான் அமையும். சுற்றுவட்ட மையத்தை நம்ம எஸ் அப்படிங்கிற எழுத்தில் சொல்லுவோம். ஆகவே செங்கோண முக்கோணத்தின் சுற்றுவட்ட மையமானது அம்முக்கோணத்தின் கர்ணத்தின் மையத்தில் அமையும். ஆப்ஷன் 2. கேள்வி எண் 103. அனைத்து கோணங்களும் செங்கோணமாக அமையும் இணைகரம் டேஸ் எனப்படும். ஒரு இணைகரத்தில் அனைத்து கோணம், இணைகரம் எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும். அனைத்து கோணங்களும் செங்கோணமாக மாறும்போது அந்த இணைகரம் செவ்வக வடிவத்துக்கு வந்துடும். கேள்வி எண் 104. ஒரு முக்கோணம் கொடுத்துருக்காங்க. மொத கணக்கில் கொடுத்த மாதிரியே தான். முக்கோணம் ஏபிசியில் ஜி ஆனது நடுக்கோட்டு மையம். பாருங்கள், ஜி ஏஎஃப் சமம் 21 சென்டிமீட்டர். ஏஎஃப் எங்கே இருக்குது? இந்த முழு நடுக்கோடுமே 21 சென்டிமீட்டர். பிசி 16 சென்டிமீட்டர். பிசி இந்த பக்கம், அதாவது முக்கோணத்தின் அடிப்பக்கம் 16 சென்டிமீட்டர். அப்படின்னா முக்கோணம் பிஎஃப்ஜியின் சுற்றளவு என்ன? பிஎஃப்ஜி இந்த முக்கோணத்துடைய சுற்றளவு கேட்குறாங்க. முக்கோணத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலாலாம் இல்லை, மூன்று பக்கங்களின் கூடுதல் தான் முக்கோணத்தின் சுற்றளவு. இப்போ இந்த பக்கத்தின் அளவு என்னன்னு தெரியணும், இது என்னன்னு தெரியணும், அப்புறம் இந்த பக்கத்தின் அளவு என்னன்னு தெரியணும். நம்ம ஏற்கனவே முத கணக்கிலேயே பார்த்துருக்குறோம். நடுக்கோட்டு மையம் அப்படின்னா முக்கோணத்தின் உச்சி அதன் எதிர்பக்கத்தின் மையம் இரண்டையும் இணைக்கின்ற கோடு தான் நடுக்கோடு. ஒரு முக்கோணத்தில் மூன்று நடுக்கோடுகள் வரைய முடியும். அந்த மூன்று நடுக்கோடுகளும் சந்திக்கும் புள்ளி தான் நடுக்கோட்டு மையம் ஜி. நடுக்கோட்டு மையமானது அந்த நடுக்கோட்டை எந்த விகிதத்தில் பிரிக்கும்னா 2:1 அப்படிங்கிற விகிதத்தில் பிரிக்கும். அதன்படி இந்த நடுக்கோடு 21 சென்டிமீட்டர்னா அதை 3 பங்காக பிரிங்க, 7 சென்டிமீட்டர் வரும். இப்போ 2 பங்கு ஏஜி, இப்போ இது 14 சென்டிமீட்டர் ஆகவும் இந்த GF 7 சென்டிமீட்டராகவும் இருக்கும். ரெண்டையும் கூட்டி பாருங்கள், 21 வந்துடும். இப்போ இது 2 பங்கு, இது ஒரு பங்கு. இப்போ இந்த முக்கோணத்தில் ஒரு பக்கத்தின் அளவு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து இந்த முக்கோணத்தின் அடிப்பக்கம் 16 சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்காங்க. எதிர்பக்கத்தின் மையம் இதுதான். அப்படின்னா இது 8 சென்டிமீட்டர், இந்த பக்கம் 8 சென்டிமீட்டராக இருக்கும். இப்போ இது 8 சென்டிமீட்டர், இந்த பக்கம் 8 சென்டிமீட்டர். இந்த முக்கோணத்தில் 2 அளவு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது பாருங்கள், பிடி 18 சென்டிமீட்டர். இது நம்ம சொல்லாம விட்டுட்டோம். பிடி இது 18 சென்டிமீட்டர். இப்போ இதுவும் 2:1 அப்படிங்கிற விகிதத்தில் தான் பிரிக்கும். ஸோ மொத்தம் 3 பங்குகள். இதை 3ஆல் வகுத்தீங்கன்னா 6 கிடைக்கும். 2 பங்கு இந்த சைடு, அதாவது உச்சிக்கு பக்கமாக இருக்கிற நடுக்கோடு தான் 2 பங்கு. ஸோ 2 6 12, மற்றவை ஒரு பங்கு. 12 கூட்டல் 6 சமம் 18. இப்போ 3 பக்கங்களின் அளவும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். 12 8 7. 12 கூட்டல் 8 கூட்டல் 7 20 சமம் 27. 20 கூட்டல் 7 27 சென்டிமீட்டர். ஆப்ஷன் 3. கேள்வி எண் 105. டேஸ் ஆனது முக்கோணத்தின் அனைத்து பக்கங்களுக்கும் சம தூரத்தில் அமையும். உள்வட்ட மையம்தான் சமதூரத்தில் அமையும். அனைத்து பக்கங்களுக்கும் சமதூரத்தில் அப்படின்னா உள்வட்ட மையம்தான். முக்கோணத்தின் அனைத்து உச்சிகளுக்கும் சமதூரத்தில் அப்படின்னா சுற்றுவட்ட மையமாக இருக்கும். பாருங்கள், ஒரு முக்கோணம் இப்படி இருந்ததுன்னா 3 பக்கங்களுக்கும் சம தொலைவில் இருக்கும். அதுதான் உள்வட்ட மையம். கேள்வி எண் 106. சாய் சதுரத்தின் பரப்பளவு 36 சென்டிமீட்டர் ஸ்கொயர். அதன் ஒரு மூலை விட்டத்தின் அளவு 9 சென்டிமீட்டர் எனில் மற்றொரு மூலை விட்டத்தின் அளவு என்ன? இந்த கணக்கு போடணும்னா சாய் சதுரத்தின் பரப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரிஞ்சிருக்கணும். 1/2 into D1 into D2 சதுர அலகுகள். இந்த பரப்பளவு சமம் 36 சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு கணக்கிலேயே கொடுத்துட்டாங்க. இப்போ 1/2 D1 ஒரு மூலை விட்டத்தின் அளவு 9 சென்டிமீட்டர் கொடுத்துட்டாங்க. அப்போ 1/2 இன்ட்டு 9 பெருக்கல் D2 சமம் 36. இப்போ D2 அளவு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். மீதி எல்லா வேல்யூஸும் சமக்குறிக்கு அந்த பக்கம் அனுப்பிடலாம். D2 சமம் ஆல்ரெடி இங்கே 36 இருக்குது. வகுத்தில் இருக்கிற 2 அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல் ஆகிடும். பெருக்கல்ல இருக்கிற 9 இந்த பக்கம் வந்துன்னா வகுத்தல் ஆயிரும். 4 9 36, 4 2 8. அப்போ மற்றொரு மூலை விட்டத்தின் அளவு 8 சென்டிமீட்டர். ஆப்ஷன் 2. கேள்வி எண் 107. ஒரு இணைகரம் வரைய ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத டேஸ் அளவுகள் தேவை. 3 அளவுகள் தேவை. ஆப்ஷன் 1. இதே கணக்கில் இணைகரத்துக்கு பதிலாக நாற்கரம்னு சொல்லியிருந்தாங்கன்னா நாற்கரம் வரைய ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத 5 அளவுகள் தேவை. சரிவகம்னு கேட்டிருந்தாங்கன்னா ஒரு சரிவகம் வரைய ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத 4 அளவுகள் தேவை. இணைகரம் வரைய 3 அளவுகள் தேவை. செவ்வகம் வரைய 2 அளவுகள் இருந்தால் போதும்.
செவ்வகம் போல தான் சாய் சதுரம் வரையவும் 2 அளவுகள் தேவை. சதுரம் வரையறதுக்கு ஒரு அளவு இருந்தால் போதும். பக்கத்தின் அளவு அல்லது மூலை விட்டத்தின் அளவு ஒரு அளவு தெரிஞ்சால் போதும், சதுரத்தின் வடிவத்தை நம்மளால் வரைய முடியும். இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். கேள்வி எண் 108, ஒரு முக்கோணம் கொடுத்துருக்காங்க. ஐ அப்படின்னாவே அது உள்வட்ட மையம்தான். ஒரு முக்கோணத்தில் 3 கோணங்கள் இருக்கும். அந்த கோண இரு சம வெட்டிகள் வெட்டி கொள்ளும் புள்ளி தான் ஐ. இப்போ இந்த கோணத்தை இரண்டாக வகுத்தா இந்த கோணத்தின் அளவு கிடைக்கும். பார்க்கலாம். படத்தில் கோணம் IBC சமம் 35 டிகிரி. IBC, அப்போ இந்த கோணம் 35 டிகிரின்னு கொடுத்துட்டாங்க. கோணம் ICB, கோணம் ICB, இந்த கோணத்தின் அளவு 40. இப்போ கோணம் ஏயின் மதிப்பு என்ன? இப்போ கோண இருசம வெட்டி தான். இது 35னா இதுவும் 35. ஸோ கோணம் பி சமம் 70. பாருங்கள், இது 40னா இதுவும் ஒரு 40ஆக இருக்கும். அப்போ கோணம் சி சமம் 80. நமக்கு நல்லாவே தெரியும், 3 கோணங்களின் கூடுதல், முக்கோணத்தின் 3 கோணங்களின் கூடுதல் 180 டிகிரியாகத்தான் இருக்கும். பி அளவு 70 டிகிரி, சி கோணத்தின் அளவு 80 டிகிரி. 180இல் இது ரெண்டையும் மைனஸ் பண்ணால் ஏ அப்படிங்கிற கோணத்தின் அளவு தெரியும். ரெண்டையும் கூட்டுங்க 150. இப்போ 180இல் 150 மைனஸ் பண்ணிட்டிங்கன்னா ஏ சமம் 30 டிகிரி. ஆப்ஷன் 3. கேள்வி எண் 109, கீழ்கண்ட எந்த வடிவங்களுக்கு சில சமயங்களில் மூலைவிட்டங்கள் செங்குத்தாக வெட்டிக்கொள்ளும்? சில சமயங்களில் மூலைவிட்டங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சதுரத்தில் எப்போதுமே மூலைவிட்டங்கள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாகத்தான் அமையும். அதே போல் சாய் சதுரத்துலேயும் மூலைவிட்டங்கள் எப்போதுமே செங்குத்தாகத்தான் இருக்கும். அப்போ சில சமயங்களில் செங்குத்தாக அப்படின்றது இந்த ரெண்டுக்கும் பொருந்தாது. செவ்வகத்தில் சில சமயங்களில் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக அமையலாம். அதே மாதிரி இணைகரத்திலையும் சில சமயங்களில் ஒன்றுக்கொன்று மூலைவிட்டங்கள் செங்குத்தாக அமையலாம். இப்போ சிடி ரெண்டுமே ஆன்சர் தான். சிடி ஆப்ஷன் 2. கேள்வி எண் 110, இந்த வீடியோவுடைய கடைசி கேள்வி. முக்கோணம் ஏபிசியில் ஐ ஆனது உள்வட்ட ஐடி உள்வட்ட மையம்னு கொடுத்துருக்கணும். ஐ ஆனது உள்வட்ட மையம், ஐடி சமம் 7 சென்டிமீட்டர். ஐடி இது வந்து 7 சென்டிமீட்டர் எனில் ஐஇ இதனுடைய அளவு என்னன்னு கேட்குறாங்க. பாருங்கள், இது ஒரு வட்டம், வட்டத்தின் மையத்திலிருந்து வரையப்பட்ட ஒரு கோடு, அதாவது ஆரம். இது 7 சென்டிமீட்டர்னால் இதுவும் 7 சென்டிமீட்டராகத்தான் இருக்கும். நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம், முக்கோணத்தின் 3 பக்கங்களுக்கும் சம தொலைவில் இந்த உள்வட்ட மையமானது அமையும்.
ஐடி 7 சென்டிமீட்டர்னால் ஐஇ இதுவும் 7 சென்டிமீட்டர் தான். பாருங்கள், இந்த பக்கம் ஐஎஃப்னு இருக்குது, இதுவும் 7 சென்டிமீட்டராகத்தான் இருக்கும். 7 சென்டிமீட்டர் ஆப்ஷன் 4. NMMS தேர்வு சேட் பகுதி கணக்கு பாடத்தில் உள்ள ஒவ்வொரு தலைப்புக்குமான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்களையும் நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ண போகிறோம். இது வரைக்கும் ஒரு 12 வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்டை செக் பண்ணிக்கிங்க. தேர்வில் இதே மாடலில் தான் கொஷின்ஸ் வரும், இதே கொஷின்ஸ் வரும்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டிங்கனாவே 20க்கு 15 மதிப்பெண்கள் வரைக்கும் நீங்கள் எளிமையாக எடுக்க முடியும். பதிவேற்றம் செய்யப்படும் அனைத்து வீடியோக்களையும் பார்த்து புரிந்து கொண்டு பயிற்சி பெற்று தேர்வில் வெற்றி பெற அனைத்து மாணவர்களுக்கும் அன்பான வாழ்த்துக்கள். நன்றி.